நாற்பது வயசுக்கு மேலே இந்த செரோட்டின், டோப்போமின் இதெல்லாமே வந்து இயற்கையாக கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதலாக அதுவும் வருஷக்கணக்காக ஒரு கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக வேலை பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வந்து ஒரு உடல் சோர்வு, அந்த உடல் சோர்வுனால வந்து ஒரு மனசோர்வு ஏற்படுறது. அதுக்கு முக்கியமான ஒரு எளிய பயிற்சி என்னன்னு சொன்னாக்க நடைப்பயிற்சி தான். நடக்கணும். நான் வந்து ஐயோ எனக்கு வீட்டை சுற்றி இடம் இல்லை, இருக்கிற இடத்துல நான் நடக்கணும் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே கொண்டு வந்தாலே உங்களுக்குள்ள ஒரு தானாக ஒரு தெம்பு வரும். அதுக்கப்புறமா இருக்கிற இடத்துல ஒன்றும் இடம் இல்லைன்னா மொட்டை மாடியில் போய் உங்கள் வீட்டுடைய டெரஸில் போயாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொஞ்சம் நடங்க, ஒரு பாட்டு கேளுங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த டோப்போமின் சுரப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தியானாலே மனசில் ஒரு சந்தோஷம் வரும். அதனால அந்த நாற்பது வயசுக்கு மேலே வர்ற ஒரு டிப்ரெஷனுக்கு walking is the best exercise.